இப்போ பார்த்தீங்கன்னா இளநிக்கார் வந்திருக்கிறாருங்க. நாங்கள் இளநீ வாங்குகிறோம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இவர் ஞாயிற்றுக்கிழமை தாங்க இளநீ கொண்டு வருவார்.
சரி.
ஏன்னா பாப்பா இருப்பாங்க அப்படின்னு கொண்டு வருவாருங்க. அந்த இளநியில் என்னென்ன சத்து இருக்குன்னு அவரே சொல்லுவாருங்க. சொல்லிடுங்கண்ணா.
எல்லாம் இந்த குளுக்கோஸு சத்து பூரா அதில் இருக்குதுங்க.
ஆ
அப்புறம் உடம்பு சிறுநீர் அகற்றல் இருக்குதுங்க அதில்.
சரிங்க.
அவ்வளோதாங்க. மஞ்சக்காமாலைக்கு இது இருந்து குடித்தா இறங்கும்.
இதுங்க வெறும் வயிற்றுல கொடுத்தா உடம்பு குளிர்ச்சியாக இருக்குங்க.
ஆமாங்க. அது சில பேர் வந்து வெறும் வயித்துல குடித்தா இளநீ சுகர் ஏறிக்கும், அது அல்சர் இருக்குது, அது இதுன்னு மிரட்டுவாங்க. அதெல்லாம் சும்மாங்க.
சரி சரிங்க.
அதை வந்து தேங்காய் திங்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி வெறும் தண்ணி குடிச்சிங்கன்னா, அந்த வெறும் வயித்துல குடிச்சிங்கன்னா அந்த சிறுநீர் பை வந்து சுத்தமாகும்.
ஆ தண்ணி. ஆ சரிங்க.
ம்.
சரி சரிங்க. ஆனால் ரொம்ப நல்லதுங்க இளநீ.
ஆமாங்க.
சரிங்க. சாப்பிட்டு குடிக்கலாங்களா, வெறும் வயிற்றுல குடிக்கலாங்களா? ம். இளநீ பார்த்தீங்கன்னா எப்பவுமே சாப்பிட்டு தாங்க குடிக்கணும். வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாதுங்க. இப்போ இளநீ பார்த்தீங்கன்னா ஏன் வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாதுன்னா, இளநீயில் பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மை இருக்குது. அதனால் வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாதுங்க. இளநீயில் வந்து பார்த்திங்கன்னா பல மருத்துவ குணங்கள் இருக்குங்க. கண்டிப்பாக தவறாமல் இளநீ வாங்கி குடிங்க. அதனுடைய பலனை நீங்கள் பயனடைங்க. இது ஒரு சின்ன அப்டேட்டுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.